அன்பின் ஆழத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வல்லவர்களா இருக்கும்போது நீங்க இழந்து போனதும் உங்க கைக்கு வருது. நீங்க இதுவரைக்கும் பார்த்திராத, இதுவரைக்கும் நீங்க அனுபவித்திராத புதிய காரியங்களும் உங்க கைக்கு வருகிறதா இருக்கிறது. விறகு வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க, கை தவறி கோடாரி ஆத்துக்குள்ள என்ன செஞ்சிருது, விழுந்துருது. ரொம்ப வருத்தமா இருக்கு. அது எப்படியா, இரவலுக்கு வாங்கிட்டு வந்த கோடாரி என்ன பண்ணன்னு அவர் வருத்தப்படுறாரு. எலிசா ஒரு மரக்கொப்பை வெட்டி அந்த ஆத்துக்குள்ள தூக்கி போட்டு அந்த இருப்பு கோடாரியை மிதக்க பண்ணுகிறார். இப்போ அந்த இருப்பு கோடாரியை பார்த்தோன்னே அவனுக்கு எப்படி இருக்கும், ரொம்ப சந்தோஷமா. ஹல்லேலூயா. ஸோ நான் சொல்றேன், கைப்பிசகாய் ஏதாவது உங்களுடைய காரியங்கள் உங்கள்கிட்ட இருந்து விழுந்து ஆத்துக்குள்ள மூழ்கின மாதிரி இருந்தால், நீங்கள் தேவனுடைய அன்பை உணர உணர அது எவ்வளவு வெயிட்டான பொருளாக இருந்தாலும் சரிதான், அது எவ்வளவு ஆழத்துக்குள்ள போய் இருந்தாலும் சரிதான், நீங்கள் உணருகிற அந்த அன்பு ஒரு காந்தத்தை போல. ஏங்க, ஒரு மனிதன் படைத்த காந்தத்துக்கே இவ்வளவு எஃபெக்ட் இருக்குன்னா தேவனுடைய அன்புக்கு காந்தத்துக்கும் அன்புக்கும் ஒரு வித்தியாசம் சொல்றேன். காந்தம் ஒரு டிஸ்டன்ஸுக்கு தான் ஈர்க்கும். அன்பு எவ்வளவு டிஸ்டன்ஸ்ல இருக்கிறதையும் அதால் ஈர்க்க முடியும். Praise God, ஹல்லேலூயா. இதாவது இவன் கையில இரவலா வாங்கிட்டு வந்த கோடாரி திரும்ப கொண்டு போய் என்ன பண்ணணும், கொடுக்கணும். ஆனா இன்னொரு காரியம் பைபிள்ல அழகாக எழுதியிருக்கு பாருங்களேன். மறைவிடங்களில் இருக்கிற பொக்கிஷம், ஒளிப்பிடத்தில் இருக்கிற புதையல்கள், இது நமக்குள்ளது கிடையாது, இது தேவனுக்குரியது. ஏற்ற வேளையில அந்த மறைவிடத்தில் இருக்கிற பொக்கிஷ, அதாவது நாம இழந்து போனதையும் கொடுக்கிறாரு, புதிதாகவும் ஆண்டவர் கொடுக்கிறார். நீங்க இங்க வரும்போது நீங்க உண்மையா தேவ பிரசன்னத்தை உணர்ந்து அவருடைய அன்புக்குள்ள நீங்க அந்த அன்பின் ஆழத்தை நீங்கள் அறிந்து கொள்ள வல்லவர்களா இருக்கும்போது நீங்க இழந்து போனதும் உங்க கைக்கு வருது. நீங்க இதுவரைக்கும் பார்த்திராத, இதுவரைக்கும் நீங்க அனுபவித்திராத புதிய காரியங்களும் உங்க கைக்கு வருகிறதா இருக்கிறது. ஏன்னா அவர் மீட்பராகவும் அவர் சிருஷ்டிகர்த்தராகவும் இருக்கிறார்.